வணக்கம், நமஸ்காரம். இன்னைக்கு ஏகாதசி. இதை பற்றி சொல்கிறப்போ காஞ்சி மகாசுவாமிகள் தெய்வத்தின் குரலில் ஏகாதசியை பற்றி பேசுகிறப்போ மூன்றாவது பாகம் தெய்வத்தின் குரலில் சொல்கிறாங்க. எப்படியெல்லாம் நம்ம முன்னோர்கள் எப்படியெல்லாம் ஏகாதசி விரதம் அனுஷ்டானம் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதே மாதிரி ஏகாதசியின் ஏற்றம் அப்படின்ற தலைப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம். காயத்ரிக்கு மேலே மந்திரம் இல்லை, அம்மாவுக்கு மேலே தெய்வம் இல்லை, காசிக்கு மேலே தீர்த்தம் இல்லை என்று சொல்லி கடைசியில் ஏகாச ஏகாதசிக்கு சமமாக விரதம் எதுவும் இல்லை என்று முடிகிறது. மற்றதற்கெல்லாம் மேலே ஒன்றுமில்லை என்பதால் அவற்றிற்கு சமமாக ஏதாவது இருந்தாலும் இருக்கலாம் என்று ஆகிறது. ஆனால் விரதங்களை எடுத்துக்கொண்டால் அவற்றுக்கு ஏகாதசிக்கு மேலே மட்டுமல்லாமல் அதற்கு சமமாக கூட எதுவும் இல்லை என்று ரொம்பவும் சிறப்பித்து சொல்லியிருக்கிறது. அப்புறம் தர்மசாஸ்திரத்தில் எப்படியெல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது மனுஷராக பிறந்தவர்களில் எட்டு வயசுக்கு மேல் எண்பது வயசுக்கு உட்பட்ட எல்லோரும் இரு பட்சங்களிலும் வரும் ஏகாதசியில் உபவாசம் இருக்க வேண்டும் என்று அர்த்தம் அப்படின்னு அந்த சமஸ்கிருதத்தில் சொல்லியிருக்க விஷயத்த சொல்கிறாங்க. எந்த ஜாதிக்காரனாக இருந்தாலும், ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, வித்தியாசம் இல்லாமல் மனுஷனாக பிறந்த எல்லோரும் ஏகாதசி உபவாசம் அனுஷ்டிக்க வேண்டும் என்று இந்த சாஸ்திரத்தை சொல்லியிருக்கு, தர்மசாஸ்திரத்தை சொல்லியிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. குழந்தைகளையும் தள்ளாத கிழவர்களையும் சிரமப்படுத்த வேண்டாம் என்றுதான் எட்டு வயசுக்கு கீழே இருப்பவர்களுக்கும் எண்பது வயசுக்கு மேலே போனவர்களுக்கும் விதி விலக்கு கொடுத்திருக்கிறது. அவ அவர்கள் உபவாசம் இருக்கக்கூடாது என்று கண்டிப்பாக செய்ததாக அர்த்தம் இல்லை. முடிந்தால் அவர்களும் இருக்கலாம், முடியவில்லை என்பதால் இல்லாவிட்டாலும் பாதகமில்லை என்று அர்த்தம். மகாராஷ்டிரம் முதலிய இடங்களில் ஏகாதசி என்று பச்சிளங்குழந்தைகளுக்கு கூட பால் கொடுக்காத தாய்மார்கள் இருந்திருக்கிறார்கள். அந்த குழந்தைகளும் அவர்களுடைய நம்பிக்கையிலேயே நன்றாக இருந்திருக்கின்றன என்று சொல்லுவார்கள். இத்தனை எக்ஸ்ட்ரீம் டிசிப்ளினை தர்மசாஸ்திரங்களே எதிர்பார்க்கவில்லை, ரூலாக போடவும் இல்லை. ஆனால் பகவான் கை கொடுப்பான் என்று நம்பி தைரியமாக பூர்ண நியமத்தோடு ஆரம்பிக்க வேண்டும். அப்படியும் முடியாவிட்டால் வீம்பாக பட்டினி கிடந்து தேக சிரமத்தையும் மனசை கஷ்டங்களையும் வர வைத்து கொள்ள வேண்டியதில்லை. ஏகாதசி தவிர மற்ற உபவாச தினங்களில் ஒரே பொழுது பலகாரம், தோசை, இட்லி அப்படின்றத சொல்கிறாங்க, செய்யலாம். இன்னொரு பொழுது சாத்திரிய பலகாரமான பழம், பால் மட்டும் சாப்பிடலாம். முடியாதவர்கள் ஒரு பொழுது அன்னம், ஒரு பொழுது தோசை, இட்லி மாதிரி பலகாரம் பண்ணலாம். ஆனால் முழு நியமப்படி மாற்றிக்கொள்ள முயற்சி பண்ணிக்கொண்டே இருக்க வேண்டும். ஏகாதசியில் நிர்ஜலமாயிருந்தால் ரொம்ப சிரேஷ்டம், அது ரொம்பவும் கஷ்டம். சாத்வீகமான பானங்கள் மட்டும் பண்ணுவது அடுத்தபடி. அதற்கு அடுத்தபடி நிஜ பலகாரமாக பழத்தோடு பால் சாப்பிடுவது. அப்புறம் ஒருவேளை மட்டும் பற்றும் படாத சத்துமா பூரி மாதிரியானவற்றை சாப்பிட்டு இன்னொரு வேளை பழம் பால் ஆகாரம் செய்வது. இன்னும் ஒரு படி கீழே ஒருவேளை பக்குவமான புஷ்டியான இட்லி, தோசை, பொங்கல், உப்புமா இத்தியாதி இன்னொரு வேளை பால் பழமும் சாப்பிடுவது. இதற்கு கீழே போகப்படாது. அதாவது ஒருவேளை அன்னம் சாப்பிடுவதாக இருக்கப்படாது. மற்ற உபவாசங்களில் அதபபட்சமாக ஒருவேளை அன்னம் ஒருவேளை இட்லி தோசை என்று வைத்துக்கொள்ளும் அளவுக்கு ஏகாதசியை கொண்டு வந்து விடக்கூடாது. ஏகாதசியில் அன்னத்தை சாப்பிட்டால் பிராயச்சித்தமே கிடையாது என்றிருக்கிறது. சில விதமான நோயாளிகள் பலவீனர்கள் அன்னம் தவிர எதுவுமே ஜெரித்து கொள்ள முடியவில்லை என்று நிர்பந்தம் ஏற்பட்டால் சாதத்தை கஞ்சி வடிக்காமல் ஹவிசாக பண்ணி அதில் உப்பு புளி காரம் எதுவும் சேர்க்காமல் ஒருவேளை மட்டும் சல்பமாக ஏகாதசி என்று சாப்பிடலாம். ரொம்பவும் அசக்தமானவர்களுக்குத்தான் இந்த ரிலாக்ஸேஷன், மற்றவர்களுக்கில்லை.
தண்ணி போட்டேன். அப்படியே தண்ணி நான்
அன்று ஒருவன் சாப்பிட்டால் அதில் ஒரு ஒவ்வொரு பிடியிலும் நாயன் அமேத்தியத்துக்கு சமமான பாவத்தை சாப்பிடுகிறான் என்று மிகவும் கடுமையாக சொல்லியிருக்கிறது அப்படின்னு அதை கோட் பண்ணி சொல்கிறாங்க.
முழங்கால் தண்ணி அதுக்கு மேலே ஊற்றினா உள்ளே தான் போகும். அதுக்கு அந்த தண்ணி ஊற்றி அதில் இந்த துணி போட்டு அமுக்கி வச்சு
இதே மாதிரி இன்னொரு இடத்துல காஞ்சி மகாசுவாமி சொல்கிறாரு, எப்படி அந்த இது ஒரு ரூலாகவே ருக்மாந்தகன் அப்படின்ற ராஜாக்கள் இன்னும் வேறு பேரெல்லாம் சொல்லி இந்த ராஜாக்கள் எல்லாம் எப்படி இந்த ஏகாதசி விரதத்தை அவங்களுடைய நாட்டில் பிரஜைகள் எல்லாருமே இந்த ஏகாதசியை விரதமாக பண்ண வேண்டும்னு ரூலே போட்டிருந்தாங்க அந்த காலத்தில் நம்ம ராஜாக்கள்.
ஒரு மூடி தண்ணி ஊற்றினா கூட போக மாட்டேங்குது. நான் நேற்று சொன்னேன்.
அந்த மாதிரி நாமளும் அரசாங்கத்திட்ட கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரியான விரதம் இருக்கிற டைமில் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு ஒர்க்கிங் கண்டிஷனில் சில விஷயங்கள் எல்லாம் அப்படின்னு கேட்குறாங்க. ஏன் இதை சொல்ல வேண்டி இருக்குது அப்படின்னா, இப்போ கூட இந்த ரம்ஜான் டைமில் சில ஸ்டேட்ஸ் மாநிலங்களில் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறாங்க அப்படின்றத செய்தி வந்தது. இங்கே மட்டும் கிடையாது, அரபிக் நாடுகளில் முஸ்லீம் நாடுகளில் அந்த டைமில் ரம்ஜான் டைமில் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக பண்ணுறாங்க. ஆனால் நம்ம நாட்டில் இருக்க மக்கள் மட்டும் வெளிநாட்டுக்காரன் அந்நியர்கள் வந்து நமக்கு மதம் என்பது தனி மனித விஷயம், அதில் நாம் தலையிடக்கூடாது அப்படின்றதெல்லாம் பர்சனல், ரிலீஜன் is personal அப்படின்னு சொல்லிட்டு சாமி சாப்பாடு விஷயம் எல்லாம் அவங்க அவங்க இஷ்டம், நாம் அதில் தலையிடக்கூடாது அப்படின்றதெல்லாம் வெள்ளைக்காரன் கொடுத்துட்டு போன நமக்கு சில சிந்தனைகள். அதை நம்ம ஜனங்களும் இந்துக்களும் அதை எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதே இது மற்ற நாட்டில் போய் இந்த ரம்ஜான் டைமில் அரபிக் நாட்டில் சவுதி அரேபியாவில் போயிட்டு நம்ம பிரியாணி சாப்பிடுவோமா? தனி மனித சுதந்திரம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே மட்டும் மரியாதை பண்ணுறோம். அதுதான் நிஜம். அந்தந்த நாட்டில் என்னெல்லாம் பண்ணுறாங்களோ அந்த மாதிரி நாமளும் மதிக்கணும். அதே மாதிரி இந்த நாட்டில் யுகம் யுகமாக இந்த ஏகாதசிக்கு பண்ணிக்கிட்டு இருக்கிற விசேஷங்களை இன்று ஏகாதசி அப்படின்னு நாமளும் சிந்தனை பண்ணுவோம். முடிந்தால் விரதம் இருப்போம், ஷேர் பண்ணுவோம். ஓம் நமோ நாராயணாய.